நாம யாரை சந்திச்சாலும் முதல்ல பேசுற வார்த்தை நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உட்பட எல்லோரோட வாழ்க்கையிலும் நாம எதிர்பார்க்கறது அவங்க மகிழ்ச்சியோட வாழணும்னு தாங்க. மகிழ்ச்சி என்பது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே பொதுவானது. இருந்தாலும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் மனநிறைவும் எங்கே இருக்கிறது என்ற கேள்விக்கு மார்ச் மாத Namadhu Mannvasam இதழில் ரொம்ப நேர்த்தியா கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்காங்க திருமிகு சி. ராமலட்சுமி, உதவி இயக்குனர் பணி நிறைவு, முன்னாள் படைவீரர்கள் நலத்துறை. மங்கையராய் பிறப்பதற்கே இந்த உலகில் மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்ற கவிமணி வார்த்தைகள் சத்தியமானவை. ஒரு ஆண் பெண்ணை விட தைரியசாலியாகவே பார்க்கப்படுகின்றான். ஆண் என்றவுடன் இயல்பான வீரம் அவர்களிடம் உள்ளது என்றால் பெண்ணிடம் அன்பு பாசம் என்பது இயல்பாக உள்ளது. ஆனால் அப்பெண்ணிடம் அன்பு பாசம் என்பதுடன் வீரமும் வெளியே தெரியாமல் உள்ளது. அதற்கான வாய்ப்பு வரும்பொழுதுதான் அப்பெண்ணிடம் வெளிப்படுகிறது. இன்று பெண்கள் இல்லாத துறை இல்லை. கழனி முதல் காலாட்படை வரை பெண்களின் பங்களிப்பு இருக்கிறது. இந்திய இராணுவத்தில் முதன் முதலாக பெண் சிப்பாய்கள் ஓராண்டு கடின பயிற்சிகளுக்கு பிறகு இராணுவ அலுவலர் அல்லாத பிரிவில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக எண்பத்தி மூன்று பெண் இராணுவ சிப்பாய்களை பணியில் சேர்த்துள்ள இந்திய இராணுவம் இன்னும் ஆயிரத்தி எழுநூறு பெண் இராணுவ சிப்பாய்களை பணியில் சேர்க்க திட்டமிட்டுள்ளது. தற்போது வரை பெண்கள் இராணுவத்தில் மருத்துவம், சட்டம், கல்வி, பொறியியல் போன்ற துறைகளில் மட்டுமே சேர்க்கப்பட்டு வந்த நிலையில் முதன் முதலாக கள வேலைகளில் ஈடுபடத் தொடங்கியுள்ளனர். நான் வேலைக்கு சேர்ந்தது வருவாய்த்துறையாக இருந்த போதிலும் ஒரு சில நிர்வாக காரணங்களால் நாட்டிற்கு பணியாற்றிய முப்படை வீரர்கள் நலம் சார்ந்த துறைக்கு மாறுதல் செய்யப்பெற்றேன். அத்துறையில் முப்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றிய எனக்கு அது ஒரு பாக்கியமான அனுபவமாகும். வேறு எந்த துறையிலும் இவ்வளவு மன நிம்மதி மற்றும் மகிழ்ச்சியாக பணியாற்றியிருப்பேனா என்பது சந்தேகமே என்ற தனது மகிழ்ச்சியான தருணங்களை நம்மிடையே பகிர்ந்து கொள்வதோடு மட்டுமின்றி மகிழ்ச்சி என்பது நாம் ஆத்மார்த்தமாக செய்யும் பணியில்தான் இருக்கிறது என்கிறார் கட்டுரையாளர். ஒரு முன்னாள் படைவீரர் நலத்துறை அதிகாரியாக அவரின் மகிழ்வான அனுபவங்களை மேலும் தெரிந்து கொள்ள மார்ச் மாத Namadhu Mannvasam இதழை வாங்கி படியுங்கள்.